அதுதான் சொல்லுவாங்க, அளவுக்கு அதிகமாக குடித்து ஒரு குடிகாரன் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மூணு விஷயம் நடக்கும்பாங்க. ஒன்று ஜெயில் பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லை அப்படின்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மூணு விஷயத்தில் வலுவாக மாட்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க தான் நம்ம வந்து ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு நம்ம வந்து திருத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும். அதாவது இவங்களை மாற்றுறதுக்கு ஒரு முயற்சி கண்டிப்பான முறையில் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஃபேமிலியில் வந்து இவர் இப்படித்தான், இவன் கேரக்டரே இப்படித்தான், இவன் எப்படியோ செத்து தொலைஞ்சு ஒளிஞ்சா போதும் அப்படின்ற மனநிலைக்கு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க படுற கஷ்டம் அவ்வளவு, அவங்க படுற அவமானம் அவ்வளவு, அவ்வளோ நிம்மதியை இழந்து ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு குடியாரோட மனைவி இருக்காங்கன்னா அவங்க ஒரு இடத்துக்கு போக முடியலை. ஒரு கல்யாணம் ஒரு விசேஷத்துக்கு போனாங்கன்னா, என்னம்மா இப்போ வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை கேட்டுட்டாலே போதும், அவங்களுக்கு சுருக்குன்னு ஆயிரும், தலைகுனிவாயிருது. ஏன்னா அதிலே எல்லாமே அடங்கிடுது. இப்போ வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு முடிஞ்சு போச்சா, சாதாரண விஷயம். அவங்க அந்த விசேஷத்தில் போய் கம்ஃபர்டபுளாகவே இருக்க முடியாது, யார்கிட்டையும் தலை நிமிர்ந்து பேச முடியாது.